வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. தியானம் செஞ்சாலும் வெளி உலகத்தில் வாழும்போது மனசு தவறு செய்தே, நான் விழிப்பு நிலையில் இருக்கிறேனா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
எல்லாம் புரியுது, தெரியுது, தவம் தியானம் செய்யும் போது அருமையாக இருக்கிறது, வெளியில் போன உடனேயே நான் என்ற தன் முனைப்பு வந்து விடுகிறது, மனம் ஓடுகிறது, பழைய நாடகம் தொடங்கி விடுகிறது. என்னதான் செய்வது? மகரிஷி அவர்கள் தேவை, பழக்கம், சூழ்நிலை இந்த மூன்றும் பெரும்பாலான மனிதர்களை கட்டுப்படுத்தி மாய வலையில் சிக்க வைத்து மீண்டும் பாவத்தை செய்ய வைத்து விடுகிறது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அறிவு உணர்ச்சிகளுக்கு அடிமையாவதிலிருந்து விடுபட்டே ஆக வேண்டும். இதைத்தான் மாயையிலிருந்து விடுபட்டு விழிப்பு நிலையில் அவேர்னஸ் வாழ்வது என்று சொல்லியிருப்பார்கள். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? மனதின் அலைச்சுழலை 14க்கு கீழே வைத்திருக்க வேண்டும். தவம் செய்கிறோம், ஆனால் பகல் நேரங்களில் அலைச்சுழல் குறைவது இல்லை. என்ன செய்யலாம்? நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். அல்லது மனதை விரித்து வைக்க வேண்டும். எதற்கு? உணர்ச்சிகளுக்கு அடிமை ஆகாமல், மனம் பழக்கத்தின் வழியே செல்லாமல் விளக்கத்தின்படி இயங்க விழிப்பு நிலை தேவை. மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே விழிப்புணர்வு என்ற ஒரு வெளிச்சம் கொண்டு விருப்பு வெறுப்பு எனும் சுழலில் அலை மனத்தின் அழுக்கை தற்சோதனையால் துடைத்து வந்தால் அன்பு ஊறும், சிக்கல் தீரும், உண்மை அறிவிற்கு எட்டும், முறையாக பயின்று வெற்றி காண்பீர் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மகரிஷி கொடுத்திருக்கிற அகத்தவம் அகத்தாய்வு பயிற்சிகளை முறையாக தொடர்ந்து செய்ய செய்ய மன அலைச்சுழல் வெளிச்சூழலில் வாழும் பொழுதும் குறைவாக விழிப்பு நிலையில் இயங்க ஆரம்பித்துவிடும். விழிப்பு நிலையில் நான் இருக்கிறேனா எப்படி தெரிந்து கொள்வது? முதல் விஷயம், மனம் உச்சபட்ச நோக்கமான இறை உணர்வு பெறுவதே பிறப்பின் நோக்கம் என்பதை மறவாமல் வாழும் முறைக்கும் இறை உணர்வுக்கும் உள்ள சம்பந்தத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்கும். எல்லாம் இறைநிலை என்ற உணர்வோடு மெய்ஞான பார்வையோடு வெளி உலகத்தை பார்ப்பது செயல்படுவது இயல்பாகி விடும். இரண்டாவது விஷயம், மனம் உடல் அளவில் புலன் அளவில் குறுகி இயங்காமல் மன விரிவு பெற்று அனைவருமே சகோதர சகோதரிகள் தானே என்ற தொகுத்துணர்வோடு யாருக்கும் முரண்படாமல், அதாவது நாமும் துன்பத்தை எடுக்காமல் பிறருக்கும் துன்பத்தை கொடுக்காமல் நமது கடமைகளை நீதி பெறலாமல் எப்படி செய்வது என்ற நிலையிலே இயங்கும். மூன்றாவது விஷயம், கடந்த கால அனுபவம், நிகழ்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு, இந்த செயல் செய்தால் என்ன விளைவு, எப்படி இருக்கும், இந்த மூன்றையும் கணித்து நம் எண்ணம், சொல், செயல்களை தமக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை பயக்கும் அளவிலே நம்மை ஒழுங்குபடுத்திக் கொள்வது விழிப்பு நிலையின் வெளிப்பாடு. நான்காவது விஷயம், எதிர்பார்த்த மாதிரி வெளிச்சூழல் இல்லை என்றால் பற்றற்ற பற்று நிலையிலே நமக்குள் அமைதி கெடாமல் நடப்பது எல்லாம் சீராக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அப்படியே ஏற்றுக்கொண்டு கடமை கடமை இதுவே முதன்மையாக ஓங்கி இருக்கும். அஞ்சாவது விஷயம், நான் தனது என்பதை தாண்டி சுயநலம் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுநிலையோடு உலகத்தை பார்க்கிற பார்வையே நாம் என்ன உதவி இவருக்கு செய்ய முடியும் என்ற அளவிலே அன்பு ஊற்றாக ஊற ஆரம்பித்துவிடும். இதற்கு தவத்தை நாம் தினசரி தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டுமே, அதுவும் மகரிஷி சொல்லுகிற அயரா விழிப்பு நிலையில் வாழ முடியும். இதை பழக பழக பேரறிவாக நம் அறிவு ஓங்க ஆரம்பித்துவிடும். அங்கே ஆனந்தம் ஆனந்தம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.